ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பதிவில் நாம் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அனந்த பத்மநாபேஸ்வரர் அப்படிங்கிற ஆலயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவிலானது காஞ்சிபுரம் சாலை தெரு, சங்கரமடம் இருக்கக்கூடிய அதே தெருவில் கொஞ்சம் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இது ஒரு சாதாரண ஒரு கோவிலாகும். ஒரு வீட்டுக்குள்ளே இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. வெளியிருந்து பார்த்தா கோவிலோட அமைப்பு எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் வாசலில் இந்த கோவிலை பற்றின போர்டு இருக்கும். அதை தெரிஞ்சுட்டு நம்ம உள்ளே போனாக்கா நிறைய வீடுகளை தாண்டி நம்ம உள்ளே போகும் பொழுது இந்த கோவில் அங்கே அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு பின்புற வாசல்லையும் ஒரு வழி இருக்குது. லிங்கப்ப ஐயர் தெரு அப்படிங்கிற அந்த தெரு வழியாகவும் இந்த கோவிலுக்குள்ளே வர முடியும். இப்போ நம்ம இந்த கோவிலோட வரலாறை பற்றி பார்க்கலாம். காஞ்சிபுரத்தின் எட்டு திக்குகளிலும் அஷ்ட நாகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நாகர்கள் சிவலிங்கம் ஸ்தாபித்து பூஜை செய்து வந்ததாக காஞ்சி புராணத்தில் கூறப்பட்டிருக்கு. அந்த வகையில் அனந்தன் என்னும் நாகம் இந்த ஸ்தலத்தில் வந்து சிவலிங்கம் ஸ்தாபித்து பூஜித்து வந்தது. அனந்தனின் பக்தியை கண்டு மகிழ்ந்த திருமாலும் அந்த இடத்திற்கு வந்து அனந்தன் மேல் சயனித்தவாறே தானும் அந்த ஈசனை பூஜித்து மகிழ்ந்தார். எனவே இந்த ஈஸ்வரனுக்கு அனந்த பத்மநாபேஸ்வரர் என்ற பெயரும் உண்டாயிற்று. காஞ்சி புராணத்தில் நூற்றி எட்டு சிவன் கோவில்களில் இந்த கோவிலை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. சிவஞான சுவாமிகள் அப்படிங்கிறவர் எழுதின இந்த கோவில் இந்த புராணத்தில் இடம்பெற்றிருக்கு. இதற்கு அனந்த பத்மநாபேசம் அப்படிங்கிற தலைப்பில் பத்து பாடல் தொகுதி கூட உண்டு. பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட கோவிலாக இது அமைகிறது. காலப்போக்கில் இந்த கோவில் பூமிக்குள்ளே புதைஞ்சு இப்போ சமீபத்தில் ஒருவர் அந்த இடத்த வாங்கி ரொம்ப நாள் அவர் வ வசித்து வந்தார். ஆனால் அவருடைய வீட்டில் அடிக்கடி நாகங்களின் நடமாட்டம் தென்படவே அவர் மிகவும் பயந்து போய் பெரியவர்களிடம் கொண் போய் தன்னுடைய கவலையை சொன்னார். ஸ்ரீ மகா பெரியவாளுக்கும் அதே சமயம் அவருடைய கனவில் அனந்தன் அப்படிங்கிற அந்த நாகம் வந்து தன்னுடைய இந்த இருப்பிடத்தை குறிப்பால் உணர்த்தியது. உடனேயே ஸ்ரீ மகா பெரியவர் அந்த இடத்திற்கு வந்து குறிப்பிட்ட அந்த பூமியை தோண்டும் பொழுது ஆறு அல்லது ஏழு அடிக்குள்ளேயே அந்த அனந்த பத்மநாபரும் மற்றும் அந்த ஈஸ்வரனும் கிடைக்கப்பெற்றனர். அதன் பின்னால் அவர் அந்த கோவிலை கட்டும் முயற்சியில் ஈடுபட்டார்.
தொன்மையான இந்த கோவிலை மக்களின் வழிபாட்டிற்காக ஸ்ரீ மகா பெரியவர் இந்த மூர்த்தங்களை அகழ்ந்தெடுத்து கோவில் கட்டி அவற்றை ஸ்தாபித்து கும்பாபிஷேகமும் செய்து வைத்தார். கோவிலுக்குள் நுழையும் போது இருபுறமும் விநாயகரும் முருகனும் வீற்றிருக்க உள்ளே சுதை சிற்பமாக அனந்த பத்மநாபர் மகாலட்சுமி தாயாருடன் ஸ்ரீ ஈஸ்வரனை பூஜை செய்வது போல அமைந்திருக்கு. அனந்த பத்மநாபேஸ்வரர் சிறிது பெரிய லிங்கமாகவே திகழ்கிறார். கோவில் சன்னதியின் வாசற்படிக்கு மேலாக கருங்கல்லினால் செய்யப்பட்ட அனந்த பத்மநாபரும் அமைஞ்சிருக்கார். இங்கே வரும்பொழுது நமக்கு மிகுந்த சந்தோஷமும் மனதில் நிம்மதியும் தோன்றுகிறது. ஏன்னா இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி புதையுண்ட ஒரு கோவில் இவ்வளோ அழகாக ஒரிஜினலாக நமக்கு காண கிடைப்பதற்கு நாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். அதனால் காஞ்சிபுரம் வந்து கோவில்கள் விசிட் பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த கோவிலையும் தங்களுடைய லிஸ்ட்டில் சேர்த்துண்டு இங்கே வந்து சுவாமி தரிசனம் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. வேறொரு பதிவில் பார்க்கலாம். நமஸ்காரம்.